பற்றி. இது ஷென்ஜனில் உள்ள ஒரு சாதாரண உயர்நிலைப் பள்ளி. நீங்கள் இங்கு நிறைய திறந்த மற்றும் பசுமை பரப்புகளை காணலாம். இது அறிவியல் நூலகம். இது உயர் தெளிவுத்திறன் திரைகள் மற்றும் ஃபைவ் ஜி வசதியுடன் கூடிய ஒரு சாதாரண வகுப்பறை. இது நவீனமும் நன்கு உபகரணங்களுடன் கூடிய உயிரியல் ஆய்வுக்கூடம். இது ஒரு ரோபோட்டிக்ஸ் ஆய்வுக்கூடம். இந்த பள்ளியில் சீனாவில் முழுமையாக உருவாக்கப்பட்ட மற்றும் தயாரிக்கப்பட்ட புதிய சி நைன் ஒன் நைன் விமானத்திற்கான ஒரு விமான சிமுலேட்டரும் உள்ளது. மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு ஆய்வுக்கூடமும் உள்ளது. மேலும் கலைக்கு முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்ட சிறப்பு இடங்கள், உதாரணமாக நடனப் பயிற்சி செய்வதற்கான விசாலமான ஹால், இசை கற்பிப்பதற்கான வகுப்பறை மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் விழாக்களுக்கான பிரம்மாண்டமான அரங்கம் ஆகியவை இங்கு சிறப்பாக உள்ளன. பிஸ் இ இ இங்கு உடற்பயிற்சிக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. எனவே விளையாட்டு மற்றும் பல்வேறு துறைகளுக்கான இடங்களை பள்ளி முழுவதும் காணலாம். இது மாணவர்களின் உணவகம் மற்றும் விடுதிகளும் ஆகும். அதாவது இது ஷென்ஜனில் உள்ள சில உயர்நிலைப் பள்ளிகளின் தரம்.